இல்லைங்களா? அப்பர் சுவாமியினுடைய பாடலை நிறைய பாட்டு உண்டு. பட்டுடுத்தி அப்படின்னு ஒரு பாட்டில் பார்த்தீங்கன்னா இவர் தனியாக இருந்தாராம், ஒருத்தருமே இல்லையாம். அப்படியே வந்து அவர் பார்த்தாராம். பார்த்தது மட்டும் இல்லை, யாருமே இல்லைன்னு தெரிஞ்சோடனே கை வலையில் ஒன்றொன்னா எண்ணுனாராம். யார் நீ அப்படின்னு இவர் பேரை சொல்லாமல் ஊரை சொல்லி போயிட்டு போயிட்டாராம். ஐயா போகிற ஆள் பேரெல்லாம் சொல்லிட்டு போயிருக்கணும், பேரை சொன்னால் கண்டுபிடிக்க முடியாதான், அதனால் ஊரை சொல்லிட்டு போனா புறம்பயம் நம்மூர் என்று போயினாரே. இப்போ நீங்கள் ஒரு பேரை சொன்னால் நீங்கள் தமிழ்நாட்டில் கண்டுபிடிக்க எவ்வளோ கஷ்டம் தெரியுமா உங்களுக்கு? ஏன் அந்த பேரில் எத்தனை பேர் இருப்பான்னு கண்டுபிடிக்கிறது மொத்தமாக இப்போ ஆதார் போ எடுத்து வச்சுட்டு பேரை பூரா தட்டுனா அது பாட்டுக்கு லட்சக்கணக்கில் காட்டும், கண்டுபிடிக்க கஷ்டம். அதே ஊரை சொன்னால் அந்த ஊருக்கு போனால் கண்டுபிடிச்சிடலாம், அந்த ஆளை அங்கே தான் சுற்றிட்டு இருப்பான், எங்காவது பிடிச்சிடலாம் விடு. ஏன் பஸ் ஸ்டாண்டு போனால், ரயில் நிலையம் போனால், ஒரு மார்க்கெட் போனால் ஏதோ ஒருத்தர் பார்த்துடலாம். அப்போ பேரை சொன்னால் ஊரை சொல்லிட்டு போனார், புறம்பயம் நம் ஊர் என்று போயினார்னாரு.